வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியல்ல முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவுல பார்க்க போறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, திமுகவுடைய கூட்டணி குறித்த பேச்சுவார்த்தைகள் ஓரளவு கிட்டத்தட்ட எயிட்டி நைன்டி பர்சன்டேஜ் வந்து முடிஞ்சிருச்சு. இப்போ பாத்தீங்க அப்படின்னா, மக்கள் நீதி மய்யத்துடைய கமலஹாசன் அவர்கள் இப்போ அமெரிக்கால இருக்காராம். இன்னும் ஒரு நாலஞ்சு நாள்ல தமிழ்நாட்டுக்கு வராராம். தமிழ்நாட்டுக்கு வந்த உடனே டைரக்டா எங்க போக போறாரு அப்படின்னா அறிவாலயத்துக்கு தான் போக போறாராம். stalin அவர்களை சந்திச்சு இது மாதிரி ரெண்டு தொகுதியில போட்டியிடணும் அப்படின்னு ஆசைப்படுறோம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்க போறாராம். மக்கள் நீதி மையத்துக்கெல்லாம் ரெண்டு தொகுதிகள் கிடைக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை அப்படிங்கிறதான் கள நிலவரமாக இருக்கு. மக்கள் நீதி மய்யம் கட்சிக்கு மக்கள் நீதி மய்யம் கட்சியுடைய ஆதரவாளர்களே ஓட்டு போடுவாங்களா அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா கமலஹாசன் அவர்கள் பார்ட் டைம் அரசியல்வாதியாக இருக்கிறதா பிரச்சனை. பாதி காலம் பார்த்தீங்க அப்படின்னா முக்காவாசி காலம் ஆக்டரா இருக்காரு, பிக் பாஸ்ல இருக்காரு, காவாசி காலம் தான் மக்கள் பணி அப்படின்னு சொல்லிட்டு அரசியல்ல வந்து இருக்காரு. அதனால அவருடைய கட்சியை சேர்ந்த இயக்கத்தை சேர்ந்தவர்களே அவர் மீதான நம்பகத்தன்மையை இழக்கிறாங்க அப்படிங்கிறதான் டாக் ஆஃப் the டவுனா இருக்கு. அது மட்டும் இல்லாம சில மாதங்களுக்கு முன்னாடி, சில வருடங்களுக்கு முன்னாடி டிவியெல்லாம் உடைச்சாரு. டார்ச் லைட்டை வச்சு stalin அவர்கள் பேசும்போது டிவியெல்லாம் உடைச்சிட்டு இப்போ அந்த கூட்டணியிலே போய் வந்து சேர்றாரு அப்படிங்கிறதான் இப்போ பெரிய வேடிக்கையா இருக்கு. இப்போ மிக முக்கியமாக மனிதநேய மக்கள் கட்சி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பார்ட்டி இருக்காங்க. திமுகவுடைய கூட்டணியில இருக்கக்கூடிய கட்சி தான். அந்த கட்சியுடைய தலைவர் ஜவஹிருல்லா இருக்கார் பார்த்தீங்களா. இந்த மனிதநேய மக்கள் கட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் திமுக கூட்டணியில இரண்டு தொகுதிகளில் வந்து போட்டியிட்டாங்க. இப்ப மக்களவை தேர்தலில் அவங்களுக்கு சீட்டு கிடைக்குமா அப்படிங்கிற கேள்விகள் இருக்கு. இப்ப அந்த கட்சியுடைய தலைவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, தொகுதி ஒதுக்காம ஆதரவு திமுக கேட்கறாங்க, இந்த தொகுதிகள் ஒதுக்காம ஆதரவு கேட்கறது எங்களுக்கு வேதனை அளிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ஜவாஹிருல்லா வந்து இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பேட்டி கொடுத்திருக்காரு. இப்ப இது தமிழக அரசியல்ல டாக் ஆஃப் the டவுனா வந்து பார்க்கப்படுது. அடுத்த டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் காஞ்சிபுரத்துல அவருடைய பாத யாத்திரையை வந்து மேற்கொண்டிருக்காரு. காஞ்சிபுரத்துல எப்போதும் அண்ணாமலையுடைய பாத யாத்திரையில நல்ல கிரௌடை வந்து நம்ம பார்க்க முடியும். காஞ்சிபுரத்திலையும் மிக கடுமையான கூட்டத்தை நம்ம வந்து பார்த்தோம். அதுல குறிப்பா காஞ்சிபுரத்துல என்ன நடந்திருக்கு அப்படின்னா, நாற்பத்தி ஓரு ஓய்வு பெற்ற காவல் அதிகாரிகள் பாஜக சேர்ந்திருக்காங்க, பாஜகவில் தன்னை இணைத்துக் கொண்டனர் அப்படிங்கிற செய்தியை கேள்விப்படுறோம். annamalai அவர்கள் முன்னாள் காவல்துறை அதிகாரி அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அவர் காவல்துறை அதிகாரியாக இருக்கும்போது நேர்மையாக அவருடைய பணியை பார்த்தாரு. அவர் மீது எந்த ஒரு கரப்ஷன் சார்ஜோ இல்ல ஸ்கேம் ஊழல் பண்ணாரு, லஞ்சம் வாங்கினாரு அப்படின்னு ஒரு சின்ன கம்ப்ளைண்ட், சின்ன ஒரு விமர்சனத்தை கூட திராவிட கட்சிகள்னால வந்து முன்வைக்க முடியல. அந்த அளவுக்கு அவருடைய சர்வீஸ்ல கிளீனா இருந்திருக்காரு annamalai அவர்கள். அதனாலேயே அண்ணாமலையை நிறைய யங்ஸ்டர்ஸுக்கு ரொம்ப வந்து பிடிக்கும். இதுல குறிப்பா பாத்தீங்க அப்படின்னா, நாங்க பாஜக தமிழகத்துல ஆட்சிக்கு வந்தோம்னா இது மாதிரியான சேஞ்சஸை வந்து காவல்துறையில கொண்டு வருவோம் அப்படின்னு சமீப காலமாக annamalai பேசிக்கிட்டு இருக்காரு. அதுல ஃபர்ஸ்ட் சேஞ்ச் என்ன அப்படின்னா, காவல்துறையினருக்கு எட்டு மணி நேர வேலை அப்படிங்கிற சிஸ்டத்தை கொண்டு வருவோம். ரெண்டாவது, இப்ப காவல்துறையினர் எவ்வளவு சம்பளம் வாங்குறாங்களோ அந்த சம்பளத்தை இரட்டிப்பாக்குவோம், ரெண்டு மடங்காக உயர்த்துவோம், அப்பதான் லஞ்சம் குறையும் அப்படின்னு சொல்லிட்டு annamalai பேசியிருக்காரு. இது போன்ற சீர்திருத்த காவல்துறையை சீர்திருத்த அந்த காவல்துறையுடைய அந்த ஸ்ட்ரக்சரு, காவல்துறையில வந்து சில அப்டேட்டை வந்து கொண்டு வருவதற்கு annamalai பல ஐடியாஸை வந்து கொடுத்துருக்காரு. ஏன்னா அவர் காவல்துறை அதிகாரியாக இருந்தவர். இப்போ அதுல வந்து நிறைய பேர் வந்து இன்வால்வ் ஆகி பாராட்டு தெரிவித்து முன்னாள் காவல்துறை அதிகாரிகள்லாம் இப்போ வந்து பாஜகவில் வந்து சேர்றாங்க. அந்த வகையில் நாற்பத்தி ஓரு ஓய்வு பெற்ற காவல்துறை அதிகாரிகள் பிஜேபியில் சேர்ந்திருக்காங்க. இந்த நாற்பத்தி ஒரு பேரில் ஏசிபியா இருந்தவர், அசிஸ்டன்ட் கமிஷனர் ஆஃப் போலீஸாக இருந்த ஒருவர், ஒரு டிஎஸ்பியா இருந்தவர், ஏழு இன்ஸ்பெக்டர்ஸு, முப்பத்தி ரெண்டு சப் இன்ஸ்பெக்டர்ஸு, டோட்டலாக நாற்பத்தி ஓரு முன்னாள் காவல்துறை அதிகாரிகள் இப்போ வந்து பிஜேபியில் சேர்ந்திருக்காங்க. இது ரெண்டாவது டாபிக். இன்னைக்கு வந்து ஜே பி நட்டா அவர்கள் தமிழகம் வருகை தந்திருக்காரு. இருநூறாவது என் மண் என் மக்கள் பாத யாத்திரையுடைய தொகுதி துறைமுகம் தொகுதியில பொதுக்கூட்டத்தை வந்து ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு நட்டா அவர்கள் பேச போறாரு. ஆல்ரெடி தமிழக அரசியல்ல கூட்டணி குறித்த சில இழுபறிகள் நீடிச்சுக்கு இருக்கு. அதிமுக அலையன்ஸ்ல யாரெல்லாம் போக போறது, பாஜகவுடைய அலையன்ஸ்ல யாரெல்லாம் வரப்போறது, தேமுதிக பாமக எங்க போக போறாங்க அப்படிங்கிற பல கேள்விகள் முன்வைக்கப்படுது. இந்த நேரத்தில் ஜே பி நட்டா அவர்கள் வருகை தந்திருக்காரு. ஜே பி நட்டா அவர்களுடைய வருகைக்கு பிறகு ஓரளவு கிளியர் பிக்சர் கிடைக்கும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். அடுத்த டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் எக்கானமிக் டைம்ஸ் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க வந்து ஒரு நேர்காணலை எடுத்திருக்காங்க. அந்த நேர்காணல்ல ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காரு. அந்த ஸ்டேட்மெண்ட்டை பார்த்துட்டு இந்தி கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள்லாம் இப்போ வந்து கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படி என்ன ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காரு அப்படின்னா, சமீபத்தில் பாஜகவுடைய மத்திய இணையமைச்சர் ஒருத்தர் மேற்கு வங்காளத்தில் என்ன சொன்னார்னா, ஒரு வார காலத்துல குடியுரிமை திருத்த சட்டம் சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட் ஆக்டை இந்தியா ஃபுல்லா வந்து அமல்படுத்த போறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அது கிட்டத்தட்ட வந்து உறுதி ஆயிருக்குங்க. அமித்ஷா என்ன சொல்லியிருக்காருன்னா, மக்களவை தேர்தலுக்கு முன்பாக குடியுரிமை திருத்த சட்டம் அமல்படுத்தப்படும், சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட் ஆக்ட் அமல்படுத்தப்படும் அப்படின்னு சொல்லிட்டு அமித்ஷா அவர்கள் குறிப்பிட்டிருக்காரு. எக்கானமிக் டைம்ஸ் நேர்காணல்ல திட்டவட்டமாக சொல்லியிருக்காரு அப்படிங்கிற அப்டேட்டை நம்ம பார்க்கிறோம். கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, மேற்கு வங்காளத்தில் இருக்கக்கூடிய சிறைகள்ல இருக்கக்கூடிய பல பெண்கள், பெண் கைதிகள் இருக்காங்கல்ல, அவங்க சிறைக்குள்ளேயே கர்ப்பம் அடைகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு யார் சொல்லியிருக்கிறது தெரியுமா? மேற்கு வங்காளத்தில் இருக்கக்கூடிய டிவிஷன் பெஞ்ச் கோர்ட்டில் நீதிமன்றத்திற்கு உதவக்கூடிய அந்த ஆலோசகர் தபாஸ் குமார் அப்படிங்கிற நபர் வந்து நீதிமன்றத்தில் சொல்லியிருக்காரு, மேற்கு வங்காளத்தில் சிறைகளில் இருக்கக்கூடிய பல பெண் கைதிகள் சிறைக்குள்ளேயே கர்ப்பம் அடைகிறாங்க, நூத்தி தொண்ணூத்தி ஆறு குழந்தைகள் பிறந்து இப்ப சிறையிலேயே வாழ்ந்து வருது அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்டிருக்காருங்க. சிறையில இப்படிப்பட்ட நிலைமை. அது மட்டும் இல்லாம என்ன சஜஷன் கொடுத்திருக்காருன்னா, பெண் கைதிகள் இருக்கக்கூடிய சிறைகள்ல எம்ப்ளாயிஸ் இருக்காங்க பாத்தீங்களா, ஆண்களை வந்து எம்ப்ளாயிஸா போடாம பெண் எம்ப்ளாயிஸை வந்து நியமிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சஜஷனையும் கொடுத்திருக்காரு. இது வந்து மேற்கு வங்காள அரசுக்கு எவ்வளவு பெரிய கேவலம் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு இப்ப பாஜகவிட மிக கடுமையாக மேற்கு வங்காள கவர்மெண்ட் திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியை விமர்சனம் பண்றாங்க. ஆக்ஷன் எடுக்கணும், இதெல்லாம் வன்மையாக தடுத்து நிப்பாட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து பாஜகவினர் மேற்கு வங்காளத்தில் திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியை கண்டித்து இப்போ வந்து ஆர்ப்பாட்டத்தை நடத்துறாங்க. இப்போ இந்த டிபேட்டு டாக் ஆஃப் the டவுனாக வந்து பார்க்கப்படுது. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.